நடுவீதியில் கடத்தப்பட்ட மாணவி, தாய் வெளியிட்டுள்ள பல தகவல்கள். பன்னிரண்டு லட்சம் ரூபாய் விட்ஸ் காருக்கு எண்பது லட்சம் ரூபாய் வரி. பதினெட்டு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மூடப்படும். வெளிநாடு சென்று டிக்டாக்கிற்கு அடிமையான தாய், இலங்கையில் பரிதவிக்கும் குடும்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கம்பளை தவுலுகல பிரதேசத்தில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரின் தாயார் பல்வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளார். கடத்தப்பட்டதாக கூறப்படும் மாணவி தன்னுடைய சகோதரனின் மகள் என்றும் தனது மகனை சகோதரருடைய குடும்பத்தார் ஏமாற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பளை தவுலுகல பகுதியில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கம்பளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது கடத்தலில் ஈடுபட்ட பிரதான சந்தேக நபரையும் வேனின் சாரதியையும் எதிர்வரும் இருபத்தேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை நேற்று முன்தினம் போலீஸ் நிலையத்தில் வைத்து தெரிவிக்கும் போது தனது சகோதரியின் மகன் தன்னுடைய மகளை கடத்தி பெருந்தொகை பணத்தை கப்பமாக கோரியதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கடத்தப்பட்ட மாணவி ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து பிரதான சந்தேக நபரின் தாயார் மாணவியின் தந்தை சுமத்திய குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளார். அத்துடன் தன்னுடைய மகன் வெளிநாட்டில் வேலை செய்து கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை தன்னுடைய சகோதரனுக்கு வழங்கியதாகவும் இந்த பணத்தினை கொண்டு வாகனங்கள் வாங்கியதுடன் தனது சொந்த தேவைகள் அனைத்தையும் தனது சகோதரர் பூர்த்தி செய்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது சகோதரனுடைய மகளுக்கும் தன்னுடைய மகனுக்கும் திருமணம் செய்வதாக குடும்பத்திற்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்த நிலையில் பெருந்தொகையான பணத்தினை பெற்றுக்கொண்ட பின்னர் தன்னுடைய மகனை தனது சகோதரன் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டதாகவும் அந்த தாயார் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கடத்தி செல்லப்படும் போது தனது தந்தை மீது தவறில்லை என்றால் அந்த மாணவி அம்பாறை வரை செல்லாமல் இடையிலேயே கத்தி கூச்சலிட்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம். தனது தகப்பன் மீதிருந்த தவறை உணர்ந்ததினாலேயே மாணவி அமைதியாக சென்றதாகவும் குறித்த தாயார் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியின் காரணமாக சாதாரண மக்கள் அதனை கொள்வனவு செய்ய முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஒவ்வொரு வீட்டிலும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் விட்ஸ் காரை வாங்க முடியுமா என்று பிரதி அமைச்சர் நளின் ஹேவகிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு விட்ஸ் காரை வாங்க முடியும் என நளின் ஹேவகே தேர்தல் பிரச்சார மேடையில் குறிப்பிட்டிருந்தார். அதனை நம்பிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வாக்களித்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே வசந்த யாப்பா பண்டார இந்த கருத்துக்களை வெளியிட்டார்.
கடந்த ஆண்டு நவம்பர் மாத தொடக்கத்தில் ஜப்பானிய விட்ஸ் வகை காரை இலங்கைக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அது இறக்குமதி செய்யப்பட்டால் அனைவரும் அதை வாங்க முடியும் என்றும் நளின் ஹேவகே தெரிவித்திருந்தார். எனினும் அந்த வாகனங்களுக்கு அரசாங்கம் சுமார் எழுபது லட்சம் ரூபாய் முதல் எண்பது லட்சம் ரூபாய் வரை வரி வசூலிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாபா பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டில் ஆட்சியாளர்களின் செயற்பாடுகளினாலேயே மக்களால் வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாபா பண்டார தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மதுபான சாலைகள் மூடப்பட வேண்டிய திகதிகள் குறித்து கலால் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மதுபான சாலைகள் பதினெட்டு நாட்களுக்கு மூடப்படும் என்று குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. Tiktok சமூக வலைதளத்திற்கு அடிமையான இளம் மனைவி குடும்பத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாக கணவனால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தம்புள்ளையை சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு வீட்டை விட்டு சென்றுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடும்ப வறுமை காரணமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரூடாக குவைத்திற்கு பணிப்பெண்ணாக மனைவி சென்றுள்ளார். இதன்போது Tiktok சமூக வலைதளத்தை பயன்படுத்த ஆரம்பித்துள்ள நிலையில் அதற்கு அடிமையானதாக பாதிக்கப்பட்ட கணவன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக குடும்பத்துடன் தொடர்பு கொள்வதை முற்றாக நிறுத்திய மனைவி Tiktok கில் அதிக நேரத்தை செலவிட்டுள்ளார். மனைவியின் செயற்பாட்டில் கடும் அதிருப்தி அடைந்த கணவன் மனைவி மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருமாறும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையத்திடம் கூறியுள்ளார். எனினும் குறித்த பெண் ஏற்கனவே இலங்கை வந்துள்ள நிலையில் வேறு நபருடன் தங்கியிருந்தமை தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கணவன் போலீசாரின் உதவியுடன் அவரை தேடிப்பிடித்து வீட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுத்துள்ளார். வீட்டிற்கு வந்த மனைவி சில தினங்களில் அனைவரையும் ஏமாற்றிய நிலையில் மீண்டும் தப்பி சென்றுள்ளதாக கணவன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் விற்பனை செய்யப்படும் டின்மீன்களில் பாதியளவான டின்மீன் உற்பத்திகள் எதுவித தர சான்றிதழ்களும் அற்றவை என தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவல்களின் பிரகாரம் இலங்கையில் இருபத்தெட்டு வர்த்தக நாமங்களின் கீழ் டின்மீன்கள் சந்தைப்படுத்தப்படுகின்றன. இவற்றில் பதினைந்து வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்கள் மட்டுமே தர சான்றிதழ்கள் உள்ளிட்ட அனுமதிகளை பெற்றுள்ளன. அவற்றின் மூலமாக சந்தைப்படுத்தப்படும் நாற்பத்தெட்டு வகையான டின்மீன்களுக்கு இலங்கை தரச்சான்றிதழ் நிறுவனத்தின் தரசான்று வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏனைய பதிமூன்று வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்களுக்கும் எதுவித தரசான்றுகளும் வழங்கப்படாத நிலையிலேயே அவற்றின் டின்மீன்கள் சந்தைப்படுத்தப்படுவதாக தேசிய கணக்காய்வு நிறுவனத்தின் அறிக்கையொன்று தெரிவிக்கின்றது.